அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் ஸ்ரீராமநவமி திருநாள் நல்வாழ்த்துக்கள். எளியேன் எண்ணத்தில் மலர்ந்த ஸ்ரீராமர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். தசரதன் தவத்தாலே நவமி திதியில் உதித்தாய், தத்துவ நெறி தன்னை எமது மனத்துள் பதித்தாய். தசரதன் தவத்தாலே நவமி திதியில் உதித்தாய், தத்துவ நெறி தன்னை எமது மனத்துள் பதித்தாய். வசந்தன் நீ பதினான்கு வருடம் வனவாசம் புரிந்தாய். வசந்தன் நீ பதினான்கு வருடம் வனவாசம் புரிந்தாய். உன்னை வணங்கும் அடியாரின் வாழ்வு வளம் பெற அருள் சுரந்தாய். உன்னை வணங்கும் அடியாரின் வாழ்வு வளம் பெற அருள் சுரந்தாய். செங்கமல திருவடியை பற்றிடுவோம், ஜெயமதை ஸ்ரீராமனுன்னால் பெற்றிடுவோம். செங்கமல திருவடியை பற்றிடுவோம், ஜெயமதை ஸ்ரீராமனுன்னால் பெற்றிடுவோம். மங்கள வடிவுடை ஸ்ரீராமநாதனே, மாருதிராயன் உன் மனம் நிறைந்த தூதனே. மங்கள வடிவுடை ஸ்ரீராமநாதனே, மாருதிராயன் உன் மனம் நிறைந்த தூதனே. செங்கமல திருவடியை பற்றிடுவோம், ஜெயமதை ஸ்ரீராமனுன்னால் பெற்றிடுவோம். தங்கப் பொன்மணி முத்து மகுடம் சூட்டிடுவோம், தாடகை சம்ஹாரனே உன் புகழ் பண்மீட்டிடுவோம். தங்கப் பொன்மணி முத்து மகுடம் சூட்டிடுவோம், தாடகை சம்ஹாரனே உன் புகழ் பண்மீட்டிடுவோம். பொங்கும் கடல் வண்ணா உனக்கமுதம் ஊட்டிடுவோம், பொங்கும் கடல் வண்ணா உனக்கமுதம் ஊட்டிடுவோம். பொலிவும் தெளிவும் வலிவும் உன்னிடம் கேட்டிடுவோம். பொலிவும் தெளிவும் வலிவும் உன்னிடம் கேட்டிடுவோம். செங்கமல திருவடியை பற்றிடுவோம், ஜெயமதை ஸ்ரீராமனுன்னால் பெற்றிடுவோம். சிங்கார சீதையின் மணவாளனே, சீரும் சிறப்பும் குவிக்கும் குணசீலனே, சிங்கார சீதையின் மணவாளனே, சீரும் சிறப்பும் குவிக்கும் குணசீலனே. கங்கை கரையில் கோவில் கொண்ட தயாளனே, கங்கை கரையில் கோவில் கொண்ட தயாளனே, கண்ணியம் தவள் உன்னதற்குயிர் தோழனே, கண்ணியம் தவள் உன்னதற்குயிர் தோழனே. செங்கமல திருவடியை பற்றிடுவோம், ஜெயமதை ஸ்ரீராமனுன்னால் பெற்றிடுவோம். கல்லான அகலிகைக்கு தந்தாய் சாப நிவர்த்தி, காருண்யன் முன்னால் எம் அம்சமாகும் விருத்தி. கல்லான அகலிகைக்கு தந்தாய் சாப நிவர்த்தி, காருண்யன் முன்னால் எம் வம்சமாகும் விருத்தி. பொல்லாத ராவணனை வீழ்த்தியே தீங்கை கொளுத்தி, பொல்லாத ராவணனை வீழ்த்தியே தீங்கை கொளுத்தி, போர் முடிந்து அயோத்திக்கு வந்தாய் தேரை செலுத்தி, போர் முடிந்து அயோத்திக்கு வந்தாய் தேரை செலுத்தி. செங்கமல திருவடியை பற்றிடுவோம், ஜெயமதை ஸ்ரீராமனுன்னால் பெற்றிடுவோம், ஜெயமதை ஸ்ரீராமனுன்னால் பெற்றிடுவோம். நன்றி, வணக்கம்.